அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு புது கதையுடன் கதை நேரத்தில் சந்திக்கின்றோம். நண்பர் சேலம் ஜோசியர் அவர்கள் தான் வந்து விடாமல் கேட்டிருந்தாரு. அதாவது எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா, நீங்கள் காதல் கதை சொன்னால் கூட பரவாயில்ல சார், நான் கேட்டுக்கிறேன், ஆனால் கதை சொல்லுங்க சார் அப்படின்ற அளவுக்கு அவர் போயிட்டாரு. அதனால் அவரை ஏமாற்ற விரும்பலை. அஃப்கோர்ஸ் நண்பர்கள் நிறைய பேரும் வந்து புது கதை வேணும் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது சரக்கு தீர்ந்து போச்சு அப்படின்லாம் இல்லைங்க. ஆனால் எழுதி வச்சிருக்கேன். பட்டு அதை வந்து வெளில கொண்டு வரத்துக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் வந்து அப்படியே நடந்து விடுகின்றன அப்படின்றத பார்க்குறோம். அதனால் அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக அதை இப்போ நான் எடுக்கிறதா இல்லை. அதை வேற இது மாதிரி மாற்றலாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ரைட், வளவளன்னு பேசிகிட்டு இருக்காம இன்றைய கதை நேரத்துக்கு போகலாம். இது வந்து சேலம் ஜோசியர் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு காதல் கதை தான். ஆனால் கேஎம்பி அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி காதல் வந்து இதில் எங்கேயுமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நான் நான் யாருன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்க. என்ன நடந்தது, நடக்க போவது, அதுதான் முக்கியம். சுருக்கமாக வந்து என்ன A two zero three two அப்படின்னு கே கூப்பிடலாம். அதானே A two zero three two அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். நான் வந்து இப்போது சீனாவில் ஒரு பயோ இன்ஜினியரிங் லேபில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். உடனே நான் வந்து சைனீஸ் அப்படின்னு நினச்சிடாதீங்க, இந்தியன். ஒரு இந்தியன் வந்து சைனாவில், அதுவும் வந்து ஒரு பயோ இன்ஜினியரிங் லேபில் எப்படி வேலை செய்கிறான் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கரெக்ட். இதுக்கு தான் வந்து நிறைய கஷ்டப்பட வேண்டியதாக இருந்ததுங்க. நிறைய பொய்யான விஷயங்களெல்லாம் வந்து உருவாக்க வேண்டியதாக இருந்தது. இது வந்து ஒரு ஊடுருவல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இங்கே வந்து நான் ஒரு பெரிய ரிசர்ச்சர் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் உண்மையிலேயே நான் வந்து ரிசர்ச்சர் தான். பிஹெச்டி போஸ்ட் டாக்டோரல்லாம் நான் முடிச்சிருக்கேன் நான். ஆனால் நான் வந்து பணத்துக்கு விலை போகிறதுக்கு தயாராக இருக்க ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி, எனக்குன்னு யாரும் இல்லாத மாதிரியும், ஃபேமிலி அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது, எந்த விதமான கம்பல்ஷனும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி, இந்த சைனீஸ் ஸ்பை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நியூஸை எப்படியோ போக வச்சு அவங்க வந்து என்னை வாட்ச் பண்ணி, ஆஹா ரைட் இவன் தனியாளாக தான் இருக்கான், காசுக்கு ஆசைப்படுவான், அது ஹனி ட்ராப்லாம் பண்ணானுங்க. அதில் நான் உழலை. பட் காசு அப்படின்னு வரும்போது நான் கொஞ்சம் அதிகமாகவே கேட்டேன். அப்போ தான் நான் நம்புவாங்க. அவங்கள வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த லேபில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்குன்னு ஒரு டாஸ்க் இருக்குங்க. அதனால் எந்த விதமான கம்யூனிகேஷனும் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு லோக்கல் மொபைல் ஃபோன் தான். அது கூட வந்து லேப்லேருந்து யாராவது என்னை கூப்பிடுவாங்க, அவங்களோட ஏதாவது பேசணும், இவ்வளோதானே தவிர நோ கம்யூனிகேஷன் பேக் ஹோம். ஏன்னா நான் முழுசாக இங்கே வந்துட்டேன், இனிமே வந்து எனக்கும் என்னுடைய பூர்வீகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சீனாவில் கம்ப்ளீட்டாக நம்பணும். அதுக்காகத்தான். ஓகே, இப்போ என்னுடைய டாஸ்க் அதை நான் கடைசியில் சொல்கிறேன். அதை நோக்கி என்னுடைய ஆராய்ச்சி போயிட்டே இருக்குதுங்க. நானும் வந்து ரொம்ப கடுமையாக இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுருக்கேன். வேற எதுவுமே வந்து எனக்கு நினப்பு கிடையாது. ஏன்னா இந்த ஆராய்ச்சி அப்படின்றதோட எனக்கு அந்த டாஸ்க், அந்த கடமை, அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. அப்போதான் அந்த சத்தத்தை கேட்டேன். அது எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த ஓமை சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த கண்ணாடி டம்ளர் இருக்கு இல்லையா, அந்த கட் கிளாஸ்னு சொல்லுவாங்க, அப்படியே கொஞ்சம் அதில் டைமண்ட் டைமண்டாக தெரியும் அந்த டம்ளரில். அதில் வந்து நல்ல ஐஸ் வாட்டரை ஊற்றும் போது ஒரு மாதிரி அந்த சவுண்டு மட்டும் இல்லை, அந்த தண்ணியோடு இருக்க அந்த கிளாஸ் டம்ளர் அந்த மாதிரி இருந்தது அந்த குரல். யோ என்ன அது குரலுக்கு வந்து இப்படி தான் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, எனக்கு என்னவோ அப்படி தாங்க தோணுச்சு. யாரா அது அப்படின்னு திரும்பி பார்த்தா அவளும் வந்து இந்த லேபில் தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா. சில சமயங்கள் நான் அப்படி கிராஸ் பண்ணும்போது அதெல்லாம் பார்த்துருக்கேன். பட்டு அவள் பேசி நான் கேட்டதில்லை. எல்லாருமே வந்து அந்த ரிசர்ச்சில் மும்முரமாக இருக்கும். அப்போ அவள் ஏதோ கேட்ட உடனே அந்த வாய்ஸ் வந்து என்னை என்னவோ பண்ணிடுச்சுங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நாம் இங்கே வந்திருக்கிறது அந்த டாஸ்கை முடிக்க, ஆனால் அதை விட்டுட்டு அதுவும் ஒரு சீனாவை சார்ந்த பெண்ணு பின்னாடி சுத்துறது அப்படின்னு சொன்னால் இதுதான் அந்த காதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது வந்து இந்த நாடு, மதம், இனம், மொழி, அப்புறம் என்னென்னோ சொல்லுவாங்களே, எல்லாவற்றையும் தாண்டியது அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து அவளையே பார்த்துட்டு இருக்கணும் போல இருக்கு. அப்புறம் அடுத்த நாள் வந்த உடனே என்ன பண்ணேன், எப்படியாவது அவகிட்ட பேசணும் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அவள் கண்டுக்கிறதாவே இல்லைங்க. அவள் பாட்டுக்கு அவள் வேலையில் இருக்கா, வந்து அவள் டீமில் இருக்கவங்களை ஏதோ கேட்டுட்டு இருக்கா. எனக்கு எப்படியாவது அவள் பக்கத்தில் இருக்க டேபிளில் போய் ஒர்க் பண்ணணும்னு அப்படியே ஒரு வெறி மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க இன்சார்ஜ் கிட்ட போயிட்டு, இல்லைங்க எனக்கு இது எங்கேயோ ஸ்டக்கான மாதிரி இருக்குது, அதனால் ஒரு சேஞ்ச், வேறு ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட் கொடுங்க, நான் அதில் கொஞ்ச நாள் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், ஸோ that கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு. நல்ல காலம், நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்து அவர் ரைட்டு நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னாரு. நான் போயிட்டு ஹாய் அப்படின்னு. இது வேற எனக்கு டவுட்டு, அவளுக்கு வந்து இங்கிலீஷ் வருமா இல்லை சைனீஸ் தான் பேசுவாளா அப்படின்னு. நல்ல காலம் இங்கிலீஷில் பேசுனா ஹாய் அப்படின்னா, இல்லை இங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆயிருங்க அப்படின்னு. இப்படி பார்த்தா எதுவும் கேட்கல. அவள் பேசணும் கேட்கணுன்றதுக்காகத்தானுங்க நான் வந்திருக்கேன். அவள் பேசாமல் இப்படியே கண்ணுலேயே கேட்டான்னா, இல்லை அது ஏதோ கொஞ்சம் எங்கேயோ ஸ்ட்ரக் ஆன மாதிரி இருக்குது, I need a change, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்ன உடனே என்ன நினச்சாலும் தெரியல, அப்படியே தலையை கொஞ்சம் பின்னாடி சாய்ச்சிட்டு சிரிச்சாங்க. ஆஹா, சிரிக்கும்போது அந்த கண்ணாடி டம்ளரில் ஐஸ் வாட்டர் இல்லை, அப்படியே அந்த ஒரு தங்க கலரில் ஒன்று ஊற்றுவாங்க தெரியுமா, அது மேலே ரெண்டு ஐஸ் கியூப்லாம் மிதக்குமே, ஆ அந்த மாதிரி இருந்ததுங்க. இப்படியே அந்த ரிசர்ச் போயிட்டு இருக்குங்க. அவங்க ரிசர்ச்சும் போயிட்டு இருக்கு, என்னுடைய ரிசர்ச்சும் போயிட்டு இருக்கு. ஆமாம், ரெண்டும் வேற வேற. பட் என்னுடைய நோக்கம் என்னன்னா, அவங்களுடைய அந்த ரிசர்ச்சில் நான் எதிர்பார்க்கிற விஷயத்தை எப்படியாவது உள்ள சேர்த்துடணும்.
அப்போ தான் வந்து என்னுடைய டாஸ்க் கம்ப்ளீட் ஆகும். இது நடுவில் ஏதோ அவள் வந்து என்கிட்ட கொஞ்சம் அடிக்கடி பேச ஆரம்பித்தான். ஆனால் அவள் பேசும்போதெல்லாம் நான் அப்படியே வாயடைச்சு போய் நிற்பேன். அவள் கேட்பா, ஹலோ என்ன ஆச்சு உனக்கு அப்படின்வா. இல்லை ஒன்றும் ஆலை அப்படின்னு ஏதோ சமாளிப்பனே தவிர எனக்கு எதுவும் சொல்ல வராது. அப்புறம் ஒரு நாள் நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். அவள் பேர் வந்து ஜிங்லி. ஜிங்லி, இது பாரு, தப்பாக நினச்சிக்காத, நீ பேசுறத கேட்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்தேன். அதனால் தயவு செஞ்சு நீ என்னை கேள்வி கேட்காதீங்க, எதையாவது நீ பேசிட்டு என்ன ஒன்றா பேசு, என்னை திட்டணும்னு கூட திட்டு, எனக்கு கவலை இல்லை, ஆனால் எதையாவது பேசிட்டே இரு. ஆர் அட்லீஸ்ட் நீ ரிசர்ச் பண்ணும்போது ஆ ரைட்டு இப்போ வந்து இதை இதில் போடுறேன், அதை அதில் பண்ணுறேன், அதையாவது நீ சொல்லு, நான் அதை கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு. அப்படி என்னை வித்தியாசமாக பார்த்தா, இல்லை இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் என்கிட்ட சொன்னதே இல்லையே அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யாருமே சொன்னது இல்லையா, உன்னுடைய வாய்ஸ் நான் கண்ணை கூட மூடிட்டு நீ பேசுறத மட்டுமே கேட்டுட்டு இருப்பேன் ஜிங்லி. சொன்னால் சினிமாட்டிக்காக கூட இருக்கும். எனக்கு வந்து இந்த சாப்பாடு, தூக்கம், தண்ணி எதுவுமே வேணாம், நீ பேசுறத கேட்டுட்டே இருந்தா போதும். நம்பலல்ல, நீ இங்க பேசும்போது இதையெல்லாம் நான் என்னுடைய மொபைலில் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ பெரிய ஃபைலாக நான் சேர்த்து வச்சுருக்கேன் பார்த்தியா. நான் இங்கே ரிசர்ச் முடிச்சுட்டு வீட்டுக்கு போன பிறகு நைட்டு ரொம்ப நேரம் இதை போட்டு விட்டு கேட்டுட்ருப்பேன். இதில் சில நேரங்களில் வந்து நீங்கள் மற்றவங்களோட சைனீஸில் பேசுவப்பார், அதுவும் இருக்கும். ஆனால் ஐஸ் வாட்டர் அது வந்து எங்கேருந்து வந்தா என்ன, water is water is water அதானே. முதல் தடவையாக ஜிங்லிக்கு வெக்கம் வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாக அவள் எதுவுமே பேசலை. அடடா சொதப்பிட்டம் போல இருக்கே அப்படின்னு நினச்சேன். சாயங்காலம் கிளம்பும் போது என்னை தோளில் வந்து தட்டினான். சாயங்காலம் ஃப்ரீயா அப்படின்னா. எனக்கு வேற என்ன வேலை இருக்குது, வீட்டில் போயிட்டு உன் பேச்சை கேட்டுட்டு இருக்கணும், அதை நான் ரெக்கார்டட் இல்லாமல் லைவாக கேட்கறதுனா நான் ரெடி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சரி வா பார்க்குக்கு போகலாம் அப்படின்னா. அப்புறம் அங்கே பார்க்கில் போயிட்டு சாதாரண விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருந்தோம், வேறு எதுவும் இல்லை. அண்டு என்னடா கொஞ்சம் ஓவராக பேசிட்டோமே அப்படின்னு நினச்சாலும் அதெல்லாம் அவள் பெருசாக எடுத்துக்கல. மேபி அந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் அதனால் நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சாளா என்னன்னு தெரியல. ஆறு இது வந்து ஏதோ மேபி வேறு லாங்குவேஜ் பேசுகிறவோ அப்படின்றதுனால அவள் வாய்ஸ் பிடிச்சிருக்கு, இதை தவிர அதுக்கு மேலே எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சாளான்னு தெரியல. சாதாரணமாக தான் பழகிட்டு இருந்தோம். எனக்கு வந்து இது அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படியாவது கொண்டு போகணும். ஆனால் எப்படி கொண்டு போகிறதுன்னு தாங்க சுத்தமாக தெரியல. ஒரு நாள் நான் அதே மாதிரி லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏ என்னை அப்படி தான் கூப்பிடுவா. ஏ இல்லைங்க, அது ஏ, ஏன்னா ஏ டூ ஜீரோ த்ரீ டூன்னு சொன்னேன் இல்லையா, நான் எங்கள் Lab இல் வந்து எல்லாருக்கும் நம்பர் தான், அதை வச்சு தான் கூப்பிடுவாங்க. உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னு, ஒரு சாதாரண கார்டு. இப்போல்லாம் அதை யார் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, மேபி சைனாவில் அது இன்னும் யூஸில் இருக்கு போல இருக்கு. என்னது இது அப்படின்னு பாரேன் அப்படின்னா பார்த்தா அதில் வந்து யாரோ கையெழுத்து போட்டிருக்கான், கீழே வந்து அவனுடைய பேரையும் எழுதியிருக்கான். ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருந்திருக்கு, கொஞ்சம் கூட ரொமான்டிக்காக இல்லை. ஆனால் அது வந்து ப்ரப்போசலை சொல்கின்ற ஒரு கார்டு. இதை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் எரிச்சல், கோபம், பொறாமை இதெல்லாம் சேர்ந்து வந்தது. யார் கொடுத்தா அப்படின்னு யாருன்னே தெரியல. ஆனால் ஏதோ பேரை மட்டும் எழுதியிருக்கான். இனிமேல் தான் அந்த பேர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இது பேரை எழுதினவன் நேராக கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல, என்னோட டெஸ்கில் வச்சுட்டு போயிட்டான். எனக்கு என்ன இதான் வேலையா போய் தேடிட்டு இருக்கணும்னு அப்படின்னு. இப்போது எனக்கு என்ன தைரியம் வந்தது, இல்லை எப்படி அதை சொன்னேன்னு எனக்கு தெரியல. ச்சே, இவனோடெல்லாம் நான் போட்டி போடணுமா அப்படின்னு அப்படியே கண்ணு விரிய என்னை பார்த்தா ஜிங்லி. You mean நீ இந்த போட்டியில் இருக்கியா அப்படின்னா, இருந்தா அப்படின்னு. நீ இருந்தியானா எத்தனை பேர் வந்தாலும் எல்லாருமே தோத்து போயிடுவாங்க அப்படின்னா. அப்போ டிக்ளேர் பண்ணிட வேண்டியது தானே அப்படின்னு. எதை? இது அந்த ரிசல்ட்டை தான். நீ அப்ளை பண்ணியா? முதல்ல அப்ளை பண்ணு, அதுக்கப்புறமா ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணலாம். அப்ளை பண்ணாமையே இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நீ அப்படின்ட்டு சிரிச்சுட்டே அவள் எழுந்து போயிட்டான். அண்டு அன்னைக்கு வந்து வெளில கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த அந்த என்கேஜ்மெண்ட் ரிங் அப்படின்றாங்கல்ல, அதை ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம். நான் அவள் விரலில் போட்டேன், அவள் என்னோட விரலில் போட்டான். அப்போ கேட்டா, ஏ நீ வந்து திரும்பி இந்தியா போயிடுவியா அப்படின்னா நான் சொன்னேன், இல்லை ஜிங்லி, அது உனக்கு தெரியாது, நான் இங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி தான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஒய் மேன், உங்கள் ஃபேமிலி எங்கெல்லாம் எல்லாரையும் விட்டுட்டு நீ எப்படி இங்கே வந்திருக்க அப்படின்னும் போது, இல்லை ஜிங்லி, எனக்கு யாருமே கிடையாது, நான் வந்து ஒரு அனாதை, ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜில் வளர்ந்தேன், அப்படியே ஏதோ யாரோ ஸ்பான்சர் பண்ணாங்க, படித்து நல்லா படிப்பு வந்தது அப்படின்றதுனால வந்து இப்போது இங்கே என்ன கூப்பிட்டுட்டாங்க. And they are offering me a very generous pay packet. இதெல்லாம் இந்தியாவில் நான் எதிர்பார்க்க முடியாது. அண்ட் இந்த மாதிரி ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ரிசர்ச் ஃபெசிலிட்டி வந்து நான் இந்தியாவில் பார்த்ததே கிடையாது. ஸோ என்னுடைய அறிவுக்கு தீனி போடுற விஷயம், அண்டு பாக்கெட்டுக்கும் நிறைய கிடைக்குது அப்படின்னும் போது நான் எதுக்காக இல்லை யாருக்காக திரும்பி போனோம் ஜிங்லி. அண்ட் ஆல் the மோர் இப்போ நீ இங்கே இருக்க அப்படின்னும் போது கழுத்தை பிடிச்சி தள்ளினா கூட நான் வெளில போக மாட்டேன் அப்படின்னு. உடனே ஜிங்லி சிரிச்சுட்டே சொன்னா, அட பாவி, ஆமாம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தமிழ்லாம் கற்றுக் கொடுத்துட்டேன் நான். அது நான் வந்து இந்தியாவுக்கு வரலாம், அந்த யுவாங் சுவாங் இவங்கெல்லாம் வந்து நிறைய எழுதி வச்சுருக்காங்க இந்தியாவை பற்றி, நான் வந்து அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் இப்படி சொல்லிட்டியே அப்படின்னா அவகிட்ட நான் எப்படி சொல்ல முடியும், நான் திரும்பிலாம் இந்தியாவுக்கு போக முடியாது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கிறது தான் அங்கேயும், ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது, அவ்வளோதான், அது போகலாம் ஒரு நாள் அப்படின்னு நான் மழுப்பிட்டேன். இன்ஃபேக்ட் எங்கள் ரிசர்ச் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்குங்க. என்னோட அந்த தனிப்பட்ட ரிசர்ச் அதுவுமே வந்து நாலு கால் பாய்ச்சலில் போயிட்டுருக்கு. இப்போது அவங்களுடைய ப்ராஜெக்டில் என்னுடையதை எப்படியாவது உள்ள சொருகணும், இதுதான் வந்து நான் செய்ய வேண்டிய கடைசி வேலை. அதுக்கப்புறம் நான் அப்படியே எஸ்கேப் ஆயிடுவேன். ஆனால் இங்கே தான் சிக்கல். இப்போ ஜிங்லியை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லை. ஆனால் அவளை கூட்டிட்டு போனோம் அப்படின்னா அது சாத்தியமா அப்படின்னும் தெரியல. மாட்டிக்கிட்டோன்னா என்ன பண்ணுறது? இப்போது என்னுடைய டாஸ்கா இல்லை காதலா? இதுதான் என் முன்னாடி இருக்க பெரிய கேள்வி. ரொம்ப யோசிச்சு காதல் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அஃப்கோர்ஸ் எல்லாரும் அப்படி தானே எடுப்பாங்க, ஹீரோ அப்படின்னா காதல் தான் முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த கதையில் நான் தானே ஹீரோ, அப்போ நான் மட்டும் வேற மாதிரியா முடிவு எடுக்க முடியும்? ஆனால் எனக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது, ஜிங்லி கிட்ட உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு. அன்னைக்கு சண்டே, வழக்கமாக சண்டே அன்னைக்கும் லேபுக்கு போயிடுவோம். நான் ஜிங்லி கிட்ட சொன்னேன், இல்லை இன்றைக்கி லேபுக்கு போவேணாம், கொஞ்சம் எங்கேயாவது வெளில போகலாம் அப்படின்னு. அங்கே ஒரு அந்த பீச்சில் போயிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் கடல் அலையை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தோம். அப்போது நான் ஜிங்லி கிட்ட சொன்னேன், ஜிங்லி நீ என்ன தப்பாக நினைப்ப, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ, நான் வந்து தப்பானவனா மாற மாட்டேன். என்ன மேன் போட்டு குழப்புற அப்படின்னா, இல்லை நான் இது பாரு, உன்னை லவ் பண்ணுறது நிஜம், நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன், எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் நிஜம், கடைசி வரைக்கும் உனக்காகத்தான் என் லைஃப் அப்படின்னு சொன்னதும் நிஜம், என் காதல் நிஜம், எல்லாமே நிஜம். ஆனால் இங்கே வந்து நான் அந்த ரிசர்ச்சுக்காக வரல. ரிசர்ச்சுக்காக வரலையா? அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க டெய்லி? ஏய் சும்மா கதை விடாத, ஆ இரு இரு இரு, நீ கனவுல வந்து என்னை பார்த்த, நான் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுது, அதனால் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த ஃபேக் டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்படி ஏதாவது சினிமா கதை சொல்ல போறியா? ஏன்னா உங்கள் ஊர் சினிமா நான் நிறைய பார்த்தேன், அங்கே இது மாதிரி தான் வரும். இதை கேட்ட உடனே எனக்கு பகீர் தூக்கி வாரி போட்டுது, ஃபேக் டாக்குமெண்ட்ஸா, இவ என்ன சொல்கிறா அப்படின்னு. அது அது சினிமா, அது அப்படி இல்லை ஜிங்லி, அது வேற விஷயம்.
இப்போ நாம் பண்ணிட்டு இருக்க ரிசர்ச், ஆமாம் அது கிட்டத்தட்ட முடிய போகுது. ஆனால் நான் தனியாக ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன் ஜிங்லி. நீ தனியாக பண்ணிட்டு இருக்கியா? என்ன சொல்கிற நீ? இல்லை, உங்களோட சேர்ந்து பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ணுறேன். என்னுடைய பார்ட்டை நான் வந்து கரெக்டாக முடிச்சிடுறேன். ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடுறேன். உங்களுக்கு தெரியாமல் இன்னொரு விஷயம் நான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன விஷயம்? என்ன இப்படி போட்டு குழப்பற? இல்லை ஜிங்லி, அதாவது என்னுடைய டாஸ்க். டாஸ்கா? ஆமாம், இங்கே வந்து அந்த ஒரு ஜீன் பேஸ் பண்ணி ஒரு பயோ வெப்பன். What, bio வெப்பனா? ஆமாம் ஜிங்லி, அதாவது அந்த ஜீனில் மார்க்கர் இருக்கும் அப்படின்னு உனக்கு தெரியும் இல்லையா? ஸோ சில பர்டிகுலர் ஜீன் டைப் அதை மட்டும் அட்டாக் பண்ணுற மாதிரி, சொல்லப்போனால் ஒரு சிலரை மட்டுமே குறி வச்சு அந்த ஜீனில் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரைட்ஸ் இருக்கவங்க அவங்கள மட்டுமே அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு வைரஸ், டிசைனர் வைரஸ். இதுதான் என்னுடைய டாஸ்க். ஏன் என்ன சொல்கிற நீ? ஆமாம் ஜிங்லி, அதாவது இந்த ஐக்யூ இதெல்லாம் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு இப்படி இருக்கவங்களை மட்டுமே அட்டாக் பண்ணுற மாதிரியான ஒரு வைரஸ். ஏ என்ன பேசுற நீ? ஆமா ஜிங்லி, பிலோ ஹண்ட்ரட் யாரா இருந்தாலும் அவங்கள இந்த வைரஸ் அட்டாக் பண்ணும், யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஹண்ட்ரட் அண்ட் அபவ் அவங்க மட்டும்தான் இங்க சர்வைவ் ஆக முடியும். என்ன ஏ பேசுற? அப்ப என்ன வந்து இங்க புத்திசாலிகள் மட்டும்தான் இருக்கணும், முட்டாளுக்கெல்லாம் வந்து இந்த பூமியில இடம் இல்லை அப்படின்றியா? இல்ல ஜிங்லி, உனக்கே தெரியும் இங்க வந்து பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு. இன்ஃபேக்ட் இந்த பாப்புலேஷன் அதிகமானதுனால தான் எல்லா பிரச்சனைகளுமே. ரிசோர்சஸ் பத்தலை, ஒத்துற ஒத்துற அடிச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சண்டை, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த நாட்டை நாங்கள் பிடிக்கிறோம், இந்த நாட்டை நீங்கள் பிடிக்கிறோம், அதை அழிக்கிறோம், இங்கே வந்து நாங்கள் ஆக்குப்பை பண்ணோன்றாங்க. ஒரு பக்கம் என்னடானா இல்லீகல் இமிகிரன்ஸ்ன்றாங்க, இல்லை இல்லை அவங்கள உள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு குரூப்பு, இல்லை அவங்க வந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு குரூப்பு. இவங்களா வந்து கும்பல் கும்பலாக இன்னொரு நாட்டில் போயிட்டு ஆ நாங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்பு. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு என்ன அப்படின்னா, அந்த லோ ஐக்யூ அவங்கெல்லாம் இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து அந்த டீபாப்புலேஷன் அப்படின்றது. ஸோ that இங்கே பாப்புலேஷன் அப்படின்றதும் கண்ட்ரோலில் இருக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத மனுஷங்களை எல்லாம், ஏ என்ன பேசுற நீ, மனுஷங்களில் வந்து தேவையானவங்க தேவையில்லாதவங்க அப்படின்னு நீ யார் முடிவு பண்றது? ஜிங்லி, என்ன தப்பா நினச்சிக்காத, அறிவு கெட்டத்தனமா பேசாத. அப்போ நீ சொல்ற கணக்குப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்க உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒன்றும் இல்லாம போயிடும். அது ஜிங்லி ப்ளீஸ் நான் சொல்றதை கேளு. இன்னும் நான் அதை பண்ணலை, இனிமேலும் நான் பண்ண போறது கிடையாது. ஏன் ஜிங்லி, நான் தான் சொன்னனே, நான் வந்து உன் மேலே வச்சிருக்க காதல் நிஜம் அப்படின்னு. ஸோ இந்த டாஸ்க்கை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் தலைமறைவாயிடணும், வந்த இடத்துக்கே நான் திரும்பி போயிடணும். ஆனால் ஒன்றை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு இல்லை, என்னால் இனிமேல் அது முடியாது ஜிங்லி. அதனால் சாகிற வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன். என்னுடைய டாஸ்க்கு நாசமாக போனாலும் பரவாயில்ல, அஃப்கோர்ஸ் மனுஷகுலம் நாசமாக போகாமல் இருக்கும். அதனால் காதல் தான் பெருசு அப்படின்னு நான் முடிவு எடுத்துட்டேன். ஏ நான் உன்னே ஒன்று கேட்கவா? சொல்லு ஜிங்லி. ஏன் நான் சொன்னதை நீ நம்பலையா? இல்லை இல்லை, நீ சொல்றது அத்தனையும் நிஜம் அப்படின்னு என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஏ ஆனால் இந்தியன் கவர்மெண்ட்டா இந்த மாதிரி ஒன்று பிளான் பண்ணி அமிச்சாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. ஜிங்லி, நான் இன்னொரு விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லணும். இன்ஃபேக்ட் அதுதான் உனக்கு பெரிய ஷாக்காக இருக்கும். அதைத்தான் எப்படி சொல்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற மக்களில் வந்து முக்காவாசி பேரை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னேன், அதையே வந்து நான் தாங்கிட்டேன். இதுக்கு மேலே நீ என்ன பெருசாக சொல்ல போகிற? ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் கொன்னுட போகிறோம், பூமியை வந்து காலியாக வைக்க போகிறோம், மிருகங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல போறியா? சொல்கிறதானே சொல்லு, அவ்வளோதான். ஜிங்லி, என் மேலே உனக்கு கோவம் பின்னா நீ இது மாதிரி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு கோவம் வராமல் கொஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சியா? இல்லை ஜிங்லி, நான் வந்து இந்தியன் கிடையாது. வாட்? ஏ நீ இந்தியன் பாஸ்போர்ட் பார்க்கறதுக்கு அப்படியே பக்கா இந்தியன் நல்லாவே தெரியுது. இதை வந்து பாஸ்போர்ட்டை பார்த்து தான் வேற தெரிஞ்சுக்கணுமா? அப்புறம் நான் இந்தியன் கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். இல்லை வேற ஏதாவது இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படி இப்படி பண்ணி அந்த அமெரிக்கன் அப்படி ஏதாவது இங்கே வந்திருக்கியா நீ? நான் தமிழ்லாம் இவ்வளோ நல்லா பேசுறியே. இல்லை ஜிங்லி, நான் அமெரிக்கனும் கிடையாது. நான் வந்து ப்ராக்சிமா சென்டாரி அந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பிளானட்லேருந்து வந்திருக்கேன். ஏ ஏதாவது ப்ராங்க் பண்ணுறியா நீ? நிஜம்தான் ஜிங்லி. இங்கே எதுக்கு வந்தீங்க? இங்கே வந்து எதுக்காக இங்கே இருக்கவங்களாம் கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஜிங்லி, அங்கே வந்து எங்கள் பாப்புலேஷன் அதிகரிச்சுட்டே போகுது, ரிசோர்ஸஸ்லாம் வந்து குறைஞ்சிட்டே போயிடுச்சு. அதனால் எங்களுக்கு வேற பிளானட் வேணும். அதை தேடிட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு இந்த பிளானட் கிடைச்சிது. பட் பிரச்சனை என்ன அப்படின்னா, நாங்கள் இங்கே வரும்போது நீங்கள் ஏராளமான நம்பர்ஸில் இருக்கீங்க. ஸோ ஒரு ஃபைட் அப்படின்னு வந்தாச்சுன்னா நீங்கள் எத்தனை பேரை லூஸ் பண்ணாலும் திருப்பி திருப்பி சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. மேபி ஒரு ஸ்டேஜில் வந்து எங்களை நீங்கள் ஓவர் பவர் பண்ணுறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் இங்கே அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மீதி இருக்க டுவெண்ட்டி பர்சன்ட், அதுவும் ஐக்யூ அதிகமாக இருக்கவங்க அப்படின்னும் போது ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. அறிவாளிகளாக மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது, அவங்கள வச்சு வேலை வாங்குறது அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு சுலபம். ஏன்னா எல்லாத்தையும் செய்யறதுக்கு வந்து மெஷின்ஸ் இருக்குது. ஆனால் அதை வந்து சரியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு ஐக்யூ இருக்கின்ற ஜந்துக்கள் எங்களுக்கு தேவை.
அதனால தான் நான் I am sorry Jingli, but இந்த டாஸ்க்கை நான் முடிக்க போகிறதில்ல. ஏ you are under arrest. Hey Jingli, என்ன தமிழ் சினிமாவில் வர மாதிரியே வந்து கடைசி சீனில் போலீஸ்கார மாதிரி அண்டர் அரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்? நீ இந்த மாதிரி ஏதாவது சொதப்புவ அப்படின்னு சொல்லித்தான் அதே ப்ராக்சிமா சென்டாரிலேருந்து என்னையும் அமுச்சு வச்சாங்க உன்னை வாட்ச் பண்ணுறதுக்கு. கடைசியில் வேற யாரும் கிடைக்காம என்கிட்டயே வந்து மாட்டின பத்தியா? உன்னை இங்கேயே போட்டு தள்ளிட்டு நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன். Good bye. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.